வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கேன். அது என்னன்னு இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். நிறைய பேர் எம்எஸ்சி முடிச்சுட்டு நான் கேட், அதாவது டான்செட் எக்ஸாம் எழுதி நிறைய ஸ்கோர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் எங்களுடைய தமிழின் தொழில்நுட்பம் சேனல் வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னம்னா, MSc Mathematics, MSc Physics, MSc Chemistry, MSc Biotechnology, MSc Computer Science படித்தவங்க இருந்தீங்கன்னா, நீங்கள் தயவு செய்து அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ Anna University அஃபிலியேட்டட் காலேஜஸ்லேயோ அல்லது டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ எதுலேயுமே M. E. படிக்காதீங்க அப்படின்றத ஓங்கி சொல்ல வந்திருக்கேங்க. நீங்கள் அதில் எம்இஓ அல்லது எம்டெக்கோ படிச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு அதை வச்சு உங்களுடைய ஏற்கனவே வேலை பார்க்குறதுல ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிச்சுக்கோங்க. இல்லை, அதை படிச்சுட்டு நான் உதவி பேராசிரியர் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் தகுதி இல்லைங்க. அதை பற்றி தான் இக்காணொலியில் ரொம்ப விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம். மாணவர்களே, நீங்கள் டான்செட் எழுதியிருக்கீங்க. அதில் இருக்க ஹை ஸ்கோர்னால் கவுன்சிலிங் மூலம் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ அல்லது Anna University அஃபிலியேட்டட் காலேஜஸ்லேயோ நீங்கள் வந்து M. E. அல்லது எம்டெக் ஏதோ ஒரு கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். சப்போஸ் இப்பொழுது எம்டெக் ரிமோட் சென்சிங் எடுத்துக்கிடுவோம். எம்டெக் ரிமோட் சென்சிங் படிக்கிறதுக்கு எலிஜிபிள் யார் யாருன்னா, MSc Physics eligible and then BE Civil eligible. இப்போ ரெண்டு பேரும் அங்கே ஒரே இதில் படிக்கிறாங்க. இப்போ சயின்ஸு படித்தவங்களுக்குன்னு தனி இன்டர்னல் கொஸ்டினோ அல்லது இன்ஜினியரிங் படித்தவங்களுக்குன்னு தனி இன்டர்னல் கொஸ்டினோ இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரே கொஸ்டின் தான், ஒரே ஸ்டாஃப் தான் கிளாஸ் எடுப்பார். சரியா? அதே மாதிரி செமஸ்டர் வந்து ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க. இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு ஒரு மாதிரியோ சயின்ஸ் படித்தவங்களுக்கு ஒரு மாதிரியெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். அதே மாதிரி ஒரே மாதிரி தான் வேல்யூஷன் நடக்கும். அந்த வேல்யூஷன் நடந்து முடிஞ்ச உடனே ஸ்கோர் வரும். அதில் வந்து பிஇ படித்தவனை விட எம்எஸ்சி படித்தவன் கூட எடுத்திருக்கலாம், அல்லது எம்எஸ்சி படித்தவனை விட பிஇ படித்தவன் கூட எடுத்திருக்கலாம். இப்படியே நான் 2 வருஷம் முடியுதுன்னு வச்சுக்கிறோம். அந்த இயர் எண்டில் வந்து எம்எஸ்சி முடித்தவன் சப்போஸ் 8.5 சிஜிபிஏ, அதாவது ஃபஸ்ட்டு கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன் வச்சுருக்கான். ஆனால் பிஇ படிச்சிருக்கவன் 7.5 சிஜிபிஏ தான் வச்சுருந்தாலும் நீங்கள் எம்எஸ்சி படித்தவங்க வந்து எந்த காலேஜஸ்க்கும் எலிஜிபிள் கிடையாதுங்க. எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, Anna University இதில் விளக்கமாகவே ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க. படிக்கிறதுக்கு வந்து நீங்கள் தகுதி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எலிஜிபிலிட்டியில் போடுறாங்க. ஆனால் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு, அதாவது உதவி பேராசிரியர் வேலை பார்க்குறதுக்கு நீங்கள் தகுதியானவங்களா என்றதை அவங்க சொல்லவே மாட்டேன்றாங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்டெக் ரிமோட் சென்சிங்கோ அல்லது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துகிட்டு M. E கம்ப்யூட்டர் சயின்ஸோ எடுத்துகிட்டு படித்து முடிச்சுட்டு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை எந்த காலேஜஸ்லையும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வந்து என்னென்னா ஏஐசிடி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏஐசிடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேச்சுலர் டிகிரி இன்ஜினியரிங்காக இருக்கணும், அதே மாதிரி மாஸ்டர் டிகிரி இன்ஜினியரிங்காக இருக்கணும். சப்போஸ் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவன் M. E industrial engineering படித்தா அவன் வந்து நாட் எலிஜிபிளுங்க. அவன் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா எம்இயும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கணும். அதாவது இன்டர் டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள கழிச்சு கட்டிடுவாங்க அவங்களையே. அதனால் அவங்களுக்கு ஏஐசிடி ரூல்ஸ் என்னன்னா, பேச்சுலர் டிகிரி வந்து என்ஜினியரிங்காக தான் இருக்கணும். பேச்சுலர் டிகிரி 4 வருஷம். ஆனால் நீங்கள் எம்எஸ்சி 5 வருஷம் படிச்சிருப்பீங்க, அவங்களோட நிறையாவும் படிச்சிருப்பீங்க. ஆனால் ஏஐசிடி வந்து அதை ஒத்துக்கிற மாட்டாங்க நாளைக்கு. அதனால் எந்த காலேஜஸ்லேயும் முதல்ல எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்டெக் முடித்தவங்கள வேலைக்கே எடுக்க மாட்டாங்க. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே எடுத்தாலும் உங்களை வந்து எங்கே வச்சுருப்பாங்கன்னா சயின்ஸ் அண்ட் ஹியூமனிட்டி அந்த ஃபஸ்ட் இயரில் தான் வச்சுருப்பாங்களே ஒழிய உங்களை டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதாவது நீங்கள் எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவே முடியாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயரில் தான் ஒர்க் பண்ண முடியும். இதை வந்து Anna University விளக்கமாகவே சொல்ல மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது, ஆனால் வேலை செய்கிறப்ப மட்டும் எப்படி எலிஜிபிள் இல்லைன்னு தெரியலை. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு, அதாவது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் எம்இ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் அல்லது எம்டெக் ரிமோட் சென்சிங்க்கு எம்எஸ்சி ஃபிசிக்ஸும் பிஇ சிவில் முடித்தவங்க தான் எலிஜிபிள்னு சொல்கிறாங்க. எலிஜிபிலிட்டிலாம் வராங்க. அவங்களுக்கு ஒரே மாதிரி தான் செமஸ்டர் நடத்துகிறாங்க, ஒரே மாதிரி தான் வேல்யூஷன் நடத்துகிறாங்க, ஒரே மாதிரி தான் பேப்பர் திருத்தி மார்க்கும் கொடுக்குறாங்க, கிளாஸும் சொல்கிறாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் சொல்கிறாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வாங்கினாலும் கூட நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. எம்எஸ்சி முடித்தவங்க எம்இ முடிச்சிருந்தா not eligible. MSc computer science, ME computer science not eligible. MSc physics, MTech laser and opto electronic அதில் படிச்சிருந்தாலும் அவங்களும் not eligible. So இப்படி எதுவுமே எலிஜிபிலிட்டி கிடையாதுங்க. அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் எம்எஸ்சி Physics முடிச்சுட்டு என்ஐடியில் கூட எம்டெக் மெட்டீரியல் சயின்ஸ் படித்தா கூட நீங்கள் not eligible தான். நல்லா நினச்சிக்கோங்க. ஏன்னா எம்எஸ்சி 5 வருஷம் படிச்சிருக்கீங்க, எம்இ 2 வருஷம், 7 வருஷம் படிக்கிறீங்க. ஆனால் அவங்க என்ன படிச்சிருக்காங்க, எம்இ பிஇ 4 வருஷம், எம்இ 2 வருஷம், 6 வருஷம் தான் படிச்சிருக்கேன். அவனை விட உங்களுக்கு நிறையா விஷயம் தெரியும். இருந்தாலும் Anna University ஒத்துக்கிற மாட்டேன்றாங்க. அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, பிஇயும் எம்இயும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே பிரான்ச்சில் இருக்கணும் அப்படின்றாங்க. அப்போ Anna University தெளிவாக சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் படிக்கிறதுக்கு தான் எலிஜிபிள், வேலை பார்க்க எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லணும். எம்எஸ்சி படித்தவங்களும் சரி, பிஇ படிக்கிறவங்களும் சரி, ஒரே கிளாஸ் ரூமில் ஒரே ஸ்டாஃப் தான் கிளாஸ் எடுக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டியா, உங்களுடைய காசு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு தேவைப்படுது. ஆனால் உங்களை வேலை செய்ய வைக்கிறப்போ அவங்களுக்கு ஏஐசிடி ரூல்ஸ் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்றாங்க. அப்போ நீங்கள் அதை விளக்கமாக சொல்லணும்ல, யாருமே அதை விளக்கமாக சொல்கிறது இல்லை. இதனால் நிறைய பேரோட லைஃப் வந்து அழிஞ்சு போயிருக்குங்க. அதை தான் திரும்பி திரும்பி சொல்ல வர்றதுக்காண்டி சொல்கிறேன். அதனால் நீங்கள் தயவுசெய்து எம்எஸ்சி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு போல் பிஎட்டு கூட படிச்சிருங்க. பிஎட் 2 வருஷம் படிச்சிங்கன்னா கவர்மெண்ட்டில் எங்கிட்ட வேலை கிடச்சிரும். ஆனால் இதில் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸில் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸோ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ Maths Chemistry முடிச்சுட்டு எம்டெக் முடிச்சிருந்தீங்களாலும் உங்கள் லைஃப் வேஸ்ட்டுங்க, சுத்தமாக வேஸ்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட் இயரில் மட்டும்தான் இருக்க முடியும். Anna University எந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ்லையும் நீங்கள் ஒர்க் பண்ண முடியாது. இது Anna University யில் ஆர்டிஐயில் கேட்டால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து எங்களுடைய கொள்கை முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அரசாங்கமே ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறதா இருந்தால் மக்களுடைய நலனுக்காகத்தான் கொள்கை முடிவு எடுக்கணுமே ஒழிய அவங்களுக்கான எடுக்க முடியாது. ஆனால் Anna University அவங்களுடைய கொள்கை முடிவு வந்து அவங்களுக்கு தான் எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபேவராக தான் எடுக்கிறாங்களே ஒழிய மாணவர்களின் நலன் கருதி எதுவுமே எடுக்கலைங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் அவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லிக்கிட்டே வருவாங்க. முதல்ல 2011க்கு முன்னால் எம்டெக் முடித்தவங்க அல்லது M. E முடித்தவங்க வந்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனாலும் கூட எந்த இன்ஜினியரிங் காலேஜஸும் அதை கீப்பப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நிறைய M. E முடித்தவங்க கிடைக்கிறாங்க. அதனால் நீங்கள் எம்எஸ்சி முடிச்சுட்டு வரவங்களும் அவங்க எடுக்கணும்னு நெசசிட்டியில் எடுக்கவும் மாட்டாங்க. ரெண்டாவது, இன்ஸ்பெக்ஷன் அப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு கம்பல்சரியாக ஒரு கேள்வி கேட்பாங்க, பிஇ M. E ஒரே பிரான்ச்சா அப்படின்னு கேட்குறப்ப இல்லை அப்படின்றப்ப எம்எஸ்சி அப்படின்றப்ப அவங்கள ஓரம் கட்டிடுறாங்க. ஆகவே மாணவர்களே, நீங்கள் தயவு செய்து MSc Maths, Physics, Chemistry, MSc Biotechnology, computer science படித்தவங்க தயவு செய்து M. E படிக்காதீங்க அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து Anna University லேயோ Anna University அஃபிலியேட்டட் காலேஜஸ்லேயோ எங்கேயுமே வேலை கிடைக்காது, உதவி பேராசிரியர் வேலை கிடைக்காது. எந்த ஒரு இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் உதவி பேராசிரியர் வேலை கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை 2 வருஷம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக பிஎட் படிச்சிங்கனாங்களா கூட உங்களுக்கு நாளைக்கு டிஆர்பி எக்ஸாம் மூலம் கவர்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மாணவர்களே, Anna University யில் எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்இஓ அல்லது எம்டெக்கோ படிக்காதீங்க அப்படின்றத அழுத்தி அழுத்தி சொல்கிறோம். இதில் இன்னும் ஒரு கொடுமையும் நடக்குதுங்க. நீங்கள் எம்எஸ்சி ஃபிசிக்ஸோ அல்லது எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் முடிச்சிட்டோ பிஹெச்டி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸில் வந்து 30,000 மேலே தாண்டவே தாண்டாதுங்க. அதே ஒரு ஆள் M. E முடிச்சுட்டு பிஹெச்டி டாக்டரேட் வச்சுருந்தா அவருக்கு 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் சம்பளம் தர்றாங்க. அது ஏன் சயின்ஸ் அண்ட் ஹியூமனிட்டிஸில் இவ்வளோ பாகுபாடு பார்க்குறாங்கன்னு தெரியல. 5 வருஷம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டாக்டரேட்டும் முடிச்சுட்டு, இது டாக்டரேட் Anna University லேயே முடிச்சிருந்தா கூட ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸில் வந்து 30,000க்கு மேலே சேல்ரி கிடைக்காதுங்க. எந்த ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸ், நல்ல ஃபேமஸ் இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்தாலும் இதே நிலவரம் தான். அதனால் தயவுசெய்து எம்எஸ்சி முடிச்சுட்டு எம்டெக் M. E படிக்காதீங்க.
இதில் இன்னும் ஒரு கொடுமையும் இருக்குங்க. ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கிடுவோம். அந்த பையன் வந்து பிஇ வந்து ஏதோ ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். எம்இயும் ஏதோ ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். இப்போ அவன் பிஇ M E ரெண்டுமே டீம்டு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கான். ஆனால் அவன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலேயோ Anna University affiliated engineering காலேஜஸ்லேயோ work பண்ண எலிஜிபிளுங்க. அவன் எலிஜிபிள். ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ்லேயோ அல்லது கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிலேயோ படித்தா கூட எலிஜிபிள் கிடையாது எம்எஸ்சி படித்தவங்க. அதே மாதிரி இன்னொன்று இருக்குங்க. பிஇ வந்து ஏதோ படிச்சிருக்காங்க, ஏதோ ஒரு இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயோ இல்லை டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ படிச்சிருக்காங்க. M E வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்து 3 இயர்ஸ் ஏன்னா அவங்க பார்ட் டைம் கோர்ஸாக படிக்கிறாங்க. அவங்க வந்து எலிஜிபிளாக. அதாவது பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு ஏதோ ஒரு காலேஜில் அல்லது டீம்டு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காங்க. ஆனால் M E கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் பார்ட் டைமாக 3 வருஷம் படிக்கிறாங்க. அவங்க வந்து எலிஜிபிளாக. Anna University வேறு யூனிவர்சிட்டி கொடுக்குற டிகிரியை கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற டிகிரியை அவங்களே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் எம்எஸ்சி ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சிட்டிங்க, M E வந்து அண்ணா யூனிவர்சிட்டிலே நீங்கள் படிச்சிருந்தாலும் அவங்க டிகிரியை வந்து அவங்களே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் மாணவர்களே, தயவு செய்து இந்த கொடுமையெல்லாம் நீங்கள் அனுபவிக்காதீங்க. எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்களா, ஒன்று டாக்டரேட் டைரெக்டாக டாக்டரேட்டு போயிடுங்க. அல்லது என்ன செய்றீங்கன்னா பிஎட் வந்து படிச்சிருங்க. பிஎட் படிச்சிங்கன்னா இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது டிஆர்பி எக்ஸாம் நடத்துவாங்க, அதில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் டேலண்ட்டாக இருக்கிறப்ப நிறையா ஸ்கூல்ஸில் வந்து ஆட்கள் தேவைப்படுறாங்க, நிறைய நல்ல சேலரியெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால் மாணவர்களே, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எம்எஸ்சி முடிச்சுட்டு நீங்கள் வந்து M E படிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜஸ்க்குள்ளே உள்ளே வர முடியும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியவே முடியாது. அதனால் நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. மாணவர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.